தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் பத்தொன்பதுல இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து கன்சிக்யூட்டிவாக இப்போது வரைக்கும் அவர் தான் அங்கே. திண்டுக்கல் மாவட்டத்துக்கே இப்போ திமுகவுடைய ஒரு முக்கியமான முகம்னா அது. ஒட்டுமொத்தமாகவே சேலம் வந்துட்டு அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சூழலில் அந்த இடத்துல சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜேந்திரன் திமுகவுடைய, ஆனால் வெற்றி வாய்ப்பை இங்கு தீர்மானிக்கிறது பிரதானமாக ஜாதிய பார்வை தான். அழகுமுத்துக்கோனை தன்னுடைய அரசியல் குருவாக வரித்து கொண்ட ராஜகண்ணப்பன் கிட்டத்தட்ட அந்த இனத்துடைய அனிதா ராதாகிருஷ்ணன் வந்துட்டு அந்த தொகுதியில் ஒரு வெற்றி தோல்வி இழுபறி என்ற அடிப்படையில் தென் மாவட்டங்களில் மிகுந்த அளவுக்கு ஒரு பொருளாதார தலைநகராக இருக்கக்கூடிய ஒரு தகுதியாக தூத்துக்குடி. தூத்துக்குடி நடந்த பல்வேறு முக்கியமான அசம்பாவிதங்கள் வந்துட்டு அதிமுகவுக்கு ஒரு சற்று பின்னடைவு தான். அதனால் கீதா ஜீவனும் அந்த இடத்துல. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். மாவட்ட வாரியாக தேர்தல் கால நிலவரத்தை பார்த்து முடித்தோம். அடுத்தபடியாக அமைச்சர்களுடைய தொகுதியில் அவருடைய செல்வாக்கு எப்படின்றத வெல்வார்களா அமைச்சர்கள் அப்படின்ற தலைப்பில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் பத்தொன்பதில் இருக்கிறது சக்கரபாணி, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். அவரை பற்றி தான் இப்போ முதல்ல பார்க்குறோம். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் கூடவே நுகர்வோர் பாதுகாப்பு, விலை கட்டுப்பாடு, இந்த இலாக்கெல்லாம் அவருடைய கண்ட்ரோலில் வருது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து கன்சிக்யூட்டிவாக இப்போது வரைக்கும் அவர் தான் அங்கே எம்எல்ஏ. தொடர்ந்து ஆறு முறை அங்கே ஜெயிச்சிருக்காரு. அதே போல் தென் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு காய்கறி சந்தை உள்ளடக்கிய ஒரு தொகுதினா அது ஒட்டஞ்சத்திரம் தான். கேரளாவுடைய அறுபது சதவீத காய்கறிகள் தேவையை இந்த மார்க்கெட் தான் தீர்மானிக்குது. இந்த தொகுதியோட முக்கியமான தொழிலே விவசாயம்தான். குறிப்பாக மிளகாய், தக்காளி, முருங்கை, பீன்ஸு, கண்வெளி கிழங்கு, இப்படி வரிசையாக பல்வேறு காய்கறிகள், மக்காச்சோளம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ காய்கறிகள் உற்பத்தி ஆனாலும் ஒன்று விலை வீழ்ச்சி, இல்லாட்டி பருவ காலங்களில் பார்த்தீங்கன்னா அது குளிர்பதன வசதி இல்லை, கிடங்குகள் சரியான அளவில் இல்லைன்றதும் இந்த மக்களுடைய வியாபாரிகளுடைய கோரிக்கையாக தொடர்ச்சியாக இருக்குது. ஒட்டஞ்சத்திர தொகுதியுடைய முக்கியமான குடிநீர் நீராதாரம் பார்த்தீங்கன்னா பரப்பலாறு அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக அது தூர்வாரப்படாமையே இருக்குது. மத்திய அரசு அதுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படலை தூர்வாரத்துக்கு. அதனால் அதோடைய முழு கொள்ளளவில் தண்ணியை தேக்கி வைக்க முடியல அப்படின்றது அதோடைய குறைபாடாக இருக்குது. ஒட்டஞ்சத்திரத்தில் பல்வேறு வகையான காய்கறிகள் விளைவிக்கப்பட்டாலும் முருங்கைக்காய் அதிக அளவு இருக்குது. அதனால் இந்த இடத்துல ஒரு முருங்கை பவுடர் ஆலைகள் வேணுன்றதும் அந்த மக்களுடைய நீண்டகால கோரிக்கைகள் ஒன்று. அதே போல் கண்வழி கிழங்குக்கு கொள்முதல் நிலையம் வேணுன்றதும் இந்த மக்கள் கேட்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட காய்கறிகள் விளைவிக்கப்பட்டதுனால அதனால் விளையக்கூடிய குப்பைகள் இருக்குல்ல, சரியான அளவுக்கு குப்பைகளை கையாள முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால் அதுக்கான கிடங்குகள், அதுக்கான குப்பை கிடங்கு இல்லாதனால சாலையோரத்தில் கொட்டி எரிக்கக்கூடிய அவலத்தையும் நம்மளால் ஒட்டன்சத்திரத்தில் பார்க்க முடியும். இந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு வேளாளர்கள் கவுண்டர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதமானம் பேர் இருக்கிறாங்க. ஆதி திராவிடர்கள் பழங்குடியினர் ஒரு பன்னிரெண்டு சதவீதம் இருப்பாங்க. இவங்க இல்லாமல் நாயக்கர், தேவர், செட்டியார்ன்ட்டு அவங்க ஒரு எட்டு சதவீதம் வரைக்கும் கொஞ்சம் பரவலாக இருக்கிறாங்க. இதுதான் அந்த தொகுதியுடைய சமூக பரவலாக்கம். அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கே இப்போ திமுகவுடைய ஒரு முக்கியமான முகம்னா அது வந்துட்டு சக்கரபாணி தான். பழனியே தனி மாவட்டமாக அறிவிக்கணும், அந்த இடத்துக்கு தன்னுடைய மாவட்ட செயலராக அவர் வந்துட்டு உருவெடுக்கணுன்ற ஒரு கனவு அவர்கிட்ட இருக்குது. ஒரு நான் ஸ்டாப் தொடர்ச்சியாக ஒருத்தரை வந்துட்டு ஒரு தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்துட்டு வராங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை நம்மளால் எளிதில் புறந்தள்ள முடியாது. அதனால் இந்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அவர் அந்த தொகுதிக்குள்ளே தான் நிற்பார், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு பெறுவார். ஸோ வெற்றி தோல்வி இழுபறி அப்படி மாதிரி ஒரு அமைச்சருக்கு நம்ம ஒரு பட்டியல் போட்டோம்னா அதில் வெற்றியில் சாலிடாக போய் உட்கார்றாரு சக்கரபாணி. அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் பதினெட்டில் இருக்கிறவர் ஆர் ராஜேந்திரன், சுற்றுலாத்துறை அமைச்சர். சுற்றுலா மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் கழகம், கரும்பு, கரும்பு தீர்வை, கரும்பு பயிர் மேம்பாடு இதெல்லாம் இவருடைய இலாக்காக்குள்ளே வருது. சேலம் மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதியிலேருந்து அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு முன்பு அந்த தொகுதி வந்து சேலம் ஒன்று இரண்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சேலம் இரண்டாக தான் இருந்தது. இப்போ வடக்குன்ற பேரில் அறியப்படுது. ஒட்டுமொத்தமாகவே சேலம் வந்துட்டு அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சூழலில் அந்த இடத்துல தொடர்ச்சியாக ஸ்கோர் பண்ணிட்டு வர்றது திமுகவில் ராஜேந்திரன் தான். ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்தில் அதிமுக ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த தொகுதிக்குள்ளே சேலம் வடக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு நேரடியாக அதிமுக வேட்பாளர் வெற்றி பெறல. அவங்க கூட்டணியில் இடம்பெற்ற பாமக வேட்பாளர் ஒரு முறை, தேமுதிக வேட்பாளர் ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்றில் பாமக வெற்றி பெற்றது, இரண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிகவில் அழகாபுரம் மோகன்ராஜ் வெற்றி பெற்றார். இந்த தொகுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்குது, வனத்துறை அலுவலகம் இருக்குது, ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இருக்குது, அரசு அலுவலகத்துக்கான குடியிருப்புகள் இருக்குது. அதே போல் வெள்ளிப்பட்டறைகள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி. ஒரு பக்கம் அரசு அலுவலகங்கள், இன்னொரு பக்கம் தொழிற்சாலைகள், இது ரெண்டும் கம்பைன் பண்ணது தான் சேலம் வடக்கு தொகுதி. பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்த தொகுதிக்குள்ள வசிக்கிறாங்க. ஆனால் கோட்டை, செவ்வாப்பேட்டை இந்த மாதிரி பகுதியில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் கணிசமாக இருக்கிறாங்க. ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குடிநீர் பிரச்சனை, கழிவுநீர் செல்லாதது, தெருவிளக்குகள் எரியாததுன்ட்டு அடிப்படை பிரச்சனைகள் இன்னும் அந்த இடத்துல நிலவிக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் போக்குவரத்து நெரிசலுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த முள்ளுவாடி கேட்டு பகுதியில் வந்துட்டு மேம்பாலம் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது டூ ஃபேஸாக நடந்துகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் இழுபறிக்கு பிறகு தான் ஒரு ஃபேஸ் முடிவுக்கு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்குது. இன்னும் இன்னொரு ஃபேஸ், இரண்டாவது பாலம் வந்துட்டு இன்னும் அமைக்கப்படலை, அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதனால் அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் முழுமையாக தீர்ந்த பாடமில்லை, ஆனால் கோரிக்கையில் ஒரு பகுதி நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாகவே சேலம் வடக்கில் குப்பைகள் நிறைய தேங்குறது பிரச்சனையாக இருந்தாலும் ஜான்சன்பேட்டை, மணக்காடு நகர், ராஜகணபதி நகர், பெரம்பலூர் இந்த இடத்துலாம் ரொம்பவே இந்த குப்பைகளால் சிக்கல் நிலவுது. நகர்ப்பகுதிகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளை முறையாக கிடங்களை வச்சுட்டு தரம் பிரிக்காமல் அதை ஏற்காடு மலை அடிவாரத்தில் செட்டிச்சாவடின்ற இடத்துல போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதனால் அந்த பகுதியிலையும் ஒரு சுற்றுப்புற சுகாதாரம் சீர்கேடு அடையுது. குறிப்பாக காற்று மாசு ஏற்படுது. சேர்வராயன் மலையிலிருந்து வரக்கூடிய அந்த நீர்வழித்தடங்கள் பல இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த புது ஏரி, மூக்கநேரியில் ஓரளவுக்கு தண்ணி தேங்குது. ஆனால் அதுக்கு அடுத்து நகருக்குள்ளே வரக்கூடிய பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா அந்த கால்வாய்கள்லாம் பெரும்பாலும் அதனுடைய கரைகள்லாம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு வீடுகளாக மாறிடுச்சு. அதனால் ஓடைகள் குறுகிடுச்சு. அதனால் மழை காலத்தில் அந்த பகுதி ரொம்பவே சிக்கலான ஒன்றா மாறிடுது. இது வரைக்கும் நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு முறை சேலம் வடக்கில் வந்துட்டு திமுக வெற்றி பெற்றிருக்கின்ற அடிப்படையில் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜேந்திரன் திமுகவுடைய தலைமைக்கு நெருக்கமானவர். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். உதயநிதி ஸ்டாலினுக்கும் நெருக்கமாக தான் இருக்கார். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்தில் திமுகவுடைய ஒரு பிரதிநிதித்துவமாக இவர் இருக்கக்கூடிய காரணத்தினால அவருக்கு பெரிய அளவுக்கு மேலெடுத்து சப்போர்ட்டாக இருக்குது. அந்த வகையில் வன்னியர் வாக்குகளும் பெரிய அளவுக்கு இருக்கிறதுனால வெற்றி தோல்வி இழுபறி அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்போது இவர் கண்டிப்பாக வெற்றின்ற பகுதிக்குள்ளே தான் ராஜேந்திரன் போய் உட்கார்றாரு. தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் பதினேழுல இருக்கக்கூடியவர் அமைச்சர் ராஜகண்ணப்பன். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வந்துட்டு தேர்வு செய்யப்பட்டவர். வனம், கதர் மற்றும் கூடவே இந்த கிராம தொழில் வாரியம் இதுவும் அவருடைய கண்ட்ரோலில் தான் வருது. முக்குலத்தோர், ஆதி திராவிடர்கள், யாதவர்கள், இஸ்லாமியர்கள், நாடார்கள் இவங்க கணிசமாக இருக்கிறாங்க இந்த தொகுதிக்குள்ளே. ஆனால் வெற்றி வாய்ப்பை இங்கே தீர்மானிக்கிறது பிரதானமாக ஜாதிய பார்வை தான். ஒரு காலத்தில் மாவட்டம் முழுமைக்கே தண்ணி பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முதுகுளத்தூர் தொகுதியும் பெரிய அளவுக்கு இருந்தது. ஆனால் கூட்டு குடிநீர், காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் நடைமுறைக்கு வந்துட்ட பிறகு, கூடவே மத்திய அரசோட ஜல்ஜீவன் திட்டமாக வந்துட்ட பிறகு மேல்முதுகுளத்தூர் பல்வேறு பகுதிகளில் வந்துட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அந்த குடிதண்ணீர் பிரச்சனை சரியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் முழுமையாக அங்கே நிறைவேற்றப்படலைன்ற குற்றச்சாட்டு இருக்குது. சாயல்குடியில் அரசு போக்குவரத்து பணிமனை அமைக்கணுன்றது நீண்ட காலமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. அது கனவாகவே நீடிக்குது. கடலாடு அரசு மருத்துவமனைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கூட பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு தாலுகா மருத்துவமனை அளவுக்கு தான் அது இருந்துகிட்டு இருக்குன்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தி. கமுதி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ போகிற மாதிரியான ரொம்ப குறுகலான ஒரு பகுதியாக தான் இருக்குது. அதை விரிவாக்கம் செய்யணுன்றத கோரிக்கையும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் முதுகுளத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரிகளை பார்த்தீங்கன்னா கூடுதல் பாடப்பிரிவுகள் வேணும், உயர்கல்வியில் வந்துட்டு கூடுதல் பணியிடங்கள்லாம் நிரப்பப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை நிலுவையில் இருக்குது. அழகுமுத்துக்கோனை தன்னுடைய அரசியல் குருவாக வரித்து கொண்ட ராஜகண்ணப்பன் கிட்டத்தட்ட அந்த இனத்துடைய ஒரு நடமாடும் ஒரு மென்டாராகவே பார்க்கப்படுறாரு. அதனால் ராஜகண்ணப்பனை எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கு பெரிய அளவுக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் நிலவுது.
காங்கிரஸில் இருந்த மலேசியா பாண்டியன் கூட அதிமுகவுக்கு வந்துட்டார். ஆனால் அவர் நிறுத்தப்படுவாரா அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை தான் போகுது. கீர்த்திகா முனிசாமி பேர் அடிபட்டாலும் கூட அந்த இடத்துல யாதவ வாக்குகள் என்பது ராஜகண்ணப்பனுக்கு ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால அந்த தொகுதியில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருக்குது. அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் பதினாறில் இருக்கிறது அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், மீன்வளத்துறை அமைச்சர். மீன்வளம், மீன் வளர்ச்சிக் கழகம், கால்நடை பராமரிப்பு இந்த போர்ட்ஃபோலியோலாம் அவருடைய கண்ட்ரோலில் தான் வருது. முருகனுடைய இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில், அதே போல் மைசூர் தசராவுக்கு அடுத்தபடியாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய தசரா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில், இது ரெண்டும் இந்த தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு விவசாய பூமியாக இருக்கும், வாழை, வெற்றிலை, முருங்கை இது மாதிரியான ஒரு விவசாயம் இருக்குது. இன்னொன்று கடல் சார்ந்த மீனவர்கள், அந்த உப்பு உற்பத்தி, இது ரெண்டுமே அந்த தொகுதிக்குள்ளே காணப்படுது. ஒரு பக்கம் திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினம் பார்த்திங்கன்னா ஆன்மீக தலமாக இருக்குது. இன்னொரு பக்கம் மணப்பாடு, காயல்பட்டினம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு ஈர்ப்பான இடமாகவும் இந்த தொகுதியில் இருக்குது. இந்த தொகுதிக்குள்ளே ஐம்பது சதவீதம் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காங்க. ஒரு இருபது சதவீதம் ஆதி திராவிட மக்கள் இருக்கிறாங்க. யாதவர், தேவர், பிள்ளைமார் இவங்களும் ஒரு கணிசமான அளவில் இருக்காங்க. திருச்செந்தூர் கோயிலை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் பிராமின்ஸும் கொஞ்சம் இருக்கிறாங்க. நாசரேத்து, மெஞ்ஞானபுரம் பார்த்தீங்கன்னா அங்கே கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. அப்படியே உடன்குடி, காயல்பட்டினம் வந்து அங்கே கொஞ்சம் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. இப்படி கலவையாக இருந்தாலும் வெற்றியை தீர்மானிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நாடார் சமூகத்தை நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஒரு பக்கம் விவசாயத்தோடு சேர்ந்து இந்த கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் இந்த தொகுதியுடைய முக்கியமான விளைபொருட்களாக இருக்குது. இந்த பகுதியுடைய ஆத்தூர் வெற்றிலை விவசாயம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது ஒரு காலகட்டத்தில். பல நூறு ஏக்கரில் வந்துட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படியே சுருங்கி வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல போதுமான அளவுக்கு அதுக்கு நீர் ஆதாரம் குறைவாக இருக்குன்றது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதே சமயம் அந்த இடத்துல விவசாயம் நடைபெற்று தான் வருது. ஆனால் அவங்களுக்கு மானியம் கூடுதலாக தரப்படணுன்றது தான் எண்ணம். உடன்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அனல் மின் நிலையம் அமைக்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக அந்த பணிகள் நடந்துட்டு இருந்தது. நடப்பாண்டு ஜூன் மாதமே ஜூலை மாதமே பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லப்பட்டது. இப்போ செப்டம்பர் அக்டோபரில் அது நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பகுதியில் வந்துட்டு சுற்றுல நிலங்களுடைய மதிப்பு அதிகரிச்சிருக்கு. அதன் மூலமாக புதிய வேலைவாய்ப்புகள் வருன்ற மாதிரியும் மக்கள் நம்புகிறாங்க. குலசேகரம் பட்டணத்தில் ஒரு ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும்போது அங்கே சுற்றியுள்ள கிராம பகுதியில் வந்துட்டு கையகப்படுத்தப்பட்டு அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதே சமயம் அதனால் ஒரு உதிரி பாகங்கள் இன்ன பிற விஷயங்களில் அந்த இடத்துல ஒரு மேம்பாடு அடையும் அப்படின்றதும் அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இந்த பெரிய தாழை பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்கப்படாது. அப்புறம் திருச்செந்தூர் கடைகளில் வந்துட்டு வரிகள் உயர்த்தப்பட்டது. இதெல்லாம் அங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அப்படி எப்படி இருந்தாலும் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்துட்டு அந்த தொகுதியில் ஒரு ஸ்ட்ராங் மேன் தான். வெற்றி தோல்வி இழுபறி என்ற அடிப்படையில் அவர் வெற்றி என்ற கணக்கில் தான் சேருவார். தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசையின் பதினைந்தில் இருக்கிறது அமைச்சர் கீதா ஜீவன், சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர். மகளிர் மற்றும் குழந்தைகள் நலம் உள்ளிட்ட சமூக நலம், ஆதரவற்ற இல்லங்கள் மற்றும் குற்றவாளிகள் சீர்திருத்த இல்லங்கள், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி, சமூக சீர்திருத்தம் மற்றும் சத்துணவு திட்டம் இதெல்லாம் வந்துட்டு இவங்களுடைய போர்ட்ஃபோலியோக்குள்ளே வருது. தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவங்க தான் கீதா ஜீவன். சென்னைக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துறைமுகம், விமான நிலையம், பேருந்து நிலையம், ரயில் நிலையம் இப்படி நான்கு வகையான அந்த போக்குவரத்து வசதிகளும் அம்சமாக பொருந்திருக்கக்கூடிய ஒரு நகர்னு சொல்லலாம் முத்துநகர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தூத்துக்குடி தான். அப்படியே வேலைவாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்கள், அனல் மின் நிலையம், மீன்பிடி தொழில், உப்பு உற்பத்தி, சரக்கு வாகன போக்குவரத்து, இப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். தென் மாவட்டங்களில் மிகுந்த அளவுக்கு ஒரு பொருளாதார தலைநகராக இருக்கக்கூடிய ஒரு தகுதியாக தூத்துக்குடி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். இப்படி ஒரு பக்கம் பெருமைமிகு தொழில் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இருந்த போதிலும் மாநகராட்சி அந்தஸ்து இருந்தாலும் அதோடைய சாலை வசதிகள், அதோடைய போக்குவரத்து நெரிசல் பார்த்திங்கன்னா அதற்கு இணையாக இல்லை. அங்கே பெரும் போ பிரச்சனைகள் தான் அதில் நிலவுது. குடிநீர், மக்களுக்கான குடிநீர் போன்ற அடிப்படை தேவைகளுக்கு கூட அந்த தொகுதிக்குள்ளே சிக்கல் நிலவுது என்பதை மறுக்க முடியாது. தூத்துக்குடி சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாடார்களுடைய வாக்கு தான் பெரும்பான்மையாக இருக்குது. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மீனவர்களுடைய வாக்குகளை சொல்லலாம். இது இல்லாமல் ஆதி திராவிடர்கள் இருக்கிறாங்க, தேவர்கள், யாதவர்கள், இஸ்லாமியர்கள்ன்ற மாதிரியான, கிறிஸ்தவர்கள்ன்ற மாதிரியான ஒரு சமூக பரவலாக்கம் அந்த தொகுதிக்குள்ளே காணப்படுது. பலதரப்பட்ட சமூகங்கள் வாழ்ந்தாலும் அந்த இடத்துல வெற்றியை தீர்மானிக்கிறது நாடார்களும் மீனவர்களும் தான். அந்த நகரத்தையே ரெண்டாக பிரிக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரயில்வே கேட்டு பிரச்சனை. அந்த இடத்துல ஒன்றாவது கேட்டு, நாலாவது கேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக அந்த இடத்துல இன்னும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு துறைநகரத்துக்கு சென்னைக்கு அடுத்தபடியாக மற்ற பெருநகரங்கள் இருக்காங்களா, மும்பை, குஜராத், இது மாதிரியான சரக்கு கேந்திர மையங்கள், இந்த இடத்துக்கு நேரடியான ரயில் சேவை இல்லைன்றதும் ஒரு குறைபாடாக இருக்குது. இந்த விடிவி சிக்னல் சந்திப்பில் ஒரு மேம்பாலம், அதுக்கப்புறம் இந்த பாலை ரோடு அகலமாகப்படுத்துறது, அதுக்கப்புறம் பாதாள சாக்கடை, இப்படி பல்வேறு அறிவிப்புகள் வந்தாலும் இன்னும் அவை முழுசாக நிறைவேற்றப்படலைன்றது தான் தொகுதி மக்களுடைய கோரிக்கையாகவும் குற்றச்சாட்டாகவும் இருக்குது. ஆனால் தூத்துக்குடியில் நடந்த பல்வேறு முக்கியமான அசம்பாவிதங்கள் வந்துட்டு அதிமுகவுக்கு ஒரு சற்று பின்னடைவு தான். அதனால் கீதா ஜீவன் அந்த இடத்துல வேறு யார் நின்னாலுமே கூட அந்த இதில் திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்குது. அந்த வகையில் கீதா ஜீவன் வெற்றி தோல்வி இழுபறின்ற இடத்துல வெற்றியில் போய் கம்பீரமாக உட்காந்துக்கிறாங்க. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.